Hello friends, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹோட்டல் conversation தான். ரெண்டு பேர் சேர்ந்து ஹோட்டலுக்கு போகிறாங்க. ஸோ அவங்களுக்குள்ள அந்த ஹோட்டலில் நடக்கிற சில conversation தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு சாப்பாடு. சாப்பாடு அப்படின்னா தெலுங்குல ஆహాரம். ஆహాரம். நீங்கள் ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட் சொல்ல முடியுமா? మీరు ఏదైనా మంచి రెస్టారెంట్ని సిఫార్సు చేస్తారా? మీరు ఏదైనా మంచి రెస్టారెంట్ని సిఫార్సు చేస్తారా? சிபாரிசு பண்ண முடியுமா அப்படின்னு கேட்போம். சிபாரிசு அவங்க வந்து சிஃபார்சு சிஃபார்சு அப்படின்னு சொல்லுவாங்க. మీరు ஏதைனா அப்படின்னா நீங்கள் ஏதாவது, మీరు அப்படின்னா நீங்கள், ஏதைனா அப்படின்னா ஏதாவது, మంచి அப்படின்னா நல்ல, ரெஸ்டாரண்ட் நீ ரெஸ்டாரண்ட் நீ அப்படின்னா ரெஸ்டாரண்ட்டு, சிஃபார்சு చేస్తారా அப்படின்னா சஜஸ்ட் பண்ணுறீங்களா, சிஃபாரிசு பண்ணுறீங்களா அந்த மாதிரி. உங்களுக்கு பசிக்குதா? உங்களுக்கு பசிக்குதா? మీకు ఆకలిగా ఉందా? మీకు ఆకలిగా ఉందా? మీకు அப்படின்னா உங்களுக்கு, ఆకలిగా அப்படின்னா பசியா, మీకు ఆకలిగా ఉందా உங்களுக்கு பசிக்குதா இல்லை பசியா இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் ஏதாவது சாப்பிட்றீங்களா? நீங்கள் ஏதாவது சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்குறதுக்கு మీరు ఏమైనా తింటారా? మీరు ఏమైనా తింటారా அப்படின்னா நீங்கள் ஏதாவது சாப்பிட்றீங்களா. మీరు அப்படின்னா நீங்கள், ஏமைனா அப்படின்னா ஏதாவது, சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்குறதுக்கு தின்டாரா. நீங்கள் மத்தியானம் சாப்பிட்டீங்களா? நீங்கள் மத்தியானம் சாப்பிட்டீங்களா? మీరు భోజనం చేశారా? మీరు భోజనం చేశారా? మీరు அப்படின்னா நீங்கள். ஸோ நீங்கள் மதிய உணவு சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறதுக்கு మీరు భోజనం చేశారా. நான் ஏற்கனவே சாப்பிட்டேன். நான் ஏற்கனவே சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு నేను అప్పటికే తినేసాను அப்படின்னா நான் ஆல்ரெடி சாப்பிட்டேன், நான் ஏற்கனவே சாப்பிட்டேன். சரி, இப்போது ஹோட்டல் போயாச்சு. போனதும் என்ன கேட்போம்? உங்களுக்கு என்ன வேணும், நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்போம். మీరు ఏమి తినాలని కోరుకుంటున్నారు? మీరు ఏమి తినాలని కోరుకుంటున్నారు அப்படின்னா உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு என்ன வேணும், நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க, உங்களுக்கு என்ன வேணும் அந்த மாதிரி. மெனு கார்டு தரீங்களா ப்ளீஸ் அப்படின்னு கேட்போம்ல. దయచేసి నాకు మెను ఇస్తారా? దయచేసి నాకు மெனு கார்டு இஸ்தாரா அப்படின்னா எனக்கு வந்து மெனு கார்டு தரீங்களா ப்ளீஸ். எனக்கு கொஞ்சம் சாதம் வேணும். எனக்கு கொஞ்சம் சாதம் வேணும். నాకు కొంచెం అన్నం కావాలి. నాకు కొంచెం அன்னம் காవాలి. அவங்க கூட வந்தவங்களும் எனக்கும் அதுவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறதுக்கு, எனக்கும் அதுவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறதுக்கு నేను అదే తింటాను. నేను అదే తింటాను.
నేను అదే తింటాను அப்படின்னா எனக்கும் அதுவே இருக்கட்டும். இதே வந்து சாப்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறதுக்கு போஜனம் ఎలా ఉంది, போஜனம் ఎలా ఉంది அப்படின்னா சாப்பாடு எப்படி இருக்கு, சாப்பாடு எப்படி இருக்கு. போஜனம் அப்படின்னா சாப்பாடு, எப்படி இருக்கு அப்படின்னு கேட்குறதுக்கு ఎలా ఉంది. சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு, சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு போஜனம் ருச்சிகரங்கா ఉంది, போஜனம் ருச்சிகரங்கா ఉంది. ஸோ நம்ம ஜென்ரலாக கேட்போம்ல, இதுக்கு முன்னாடி நீங்கள் அதை சாப்பிட்ருக்கீங்களா, அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு நம்ம ஜென்ரலாக பேசும்போது கேட்போம்ல. ஸோ அதுக்கு வந்து தெலுங்குல దీనిని మీరు ముందు ప్రయత్నించారా, దీనిని మీరు ముందు ప్రయత్నించారా. இதுவரை நான் இதை ட்ரை செஞ்சதே இல்லை, இது வரைக்கும் நான் இதை ட்ரை செஞ்சதே இல்லை. அதாவது நம்ம சொல்லுவோம்ல, இதுக்கு முன்னாடி நான் அதை சாப்பிட்டதே இல்லை அப்படின்னு. ஸோ அதுக்கு வந்து தெலுங்குல నేను దీనిని ముందు ఎప్పుడు ప్రయత్నించలేదు, నేను దీనిని ముందు ఎప్పుడు ప్రయత్నించలేదు. ட்ரை பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்க. ఇది ప్రయత్నించండి, ఇది ప్రయత్నించండి. எனக்கு பில் கிடைக்குமா, எனக்கு பில் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறதுக்கு దయచేసి నాకు బిల్ ఇస్తారా, దయచేసి నాకు బిల్ ఇస్తారా. நான் பே பண்ணுறேன், நான் பே பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு నేను కడుతాను, నేను కడుతాను அப்படின்னா நான் பே பண்ணுறேன், நான் கொடுக்குறேன். உங்களுக்கு பால் வேணுமா இல்லை தண்ணி வேணுமா அப்படின்னு கேட்குறதுக்கு உங்களுக்கு பால் வேணுமா இல்லை தண்ணி வேணுமா அப்படின்னு கேட்குறதுக்கு మీకు పాలు కావాలా లేదా నీళ్ళు కావాలా, మీకు పాలు కావాలా లేదా నీళ్ళు కావాలా. பாలు காவாலா அப்படின்னா பால் வேணுமா, లేదా அப்படின்னா இல்லைன்னா, நீళ్ళు காவாலா அப்படின்னா தண்ணி வேணுமா. நெக்ஸ்ட் ஒன், இது சூடாக இருக்குது, இது சூடாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு ఇది వేడిగా ఉంది, ఇది వేడిగా ఉంది. இதே வந்து உங்களுக்கு பிடிச்ச உணவு எது அப்படின்னு தெலுங்குல கேட்குறதுக்கு మీకు ఇష్టమైన ఆహారం ఏది, మీకు ఇష్టమైన ఆహారం ఏది.
தெலுங்குல மார்க்கெட்டில் நடக்கிற ஒரு சின்ன வெஜிடபிள் சம்மந்தமான கான்வர்சேஷன் பார்க்கலாம். தக்காளி கிலோ எவ்வளோ, தக்காளி கிலோ எவ்வளோ அப்படின்னு கேட்குறதுக்கு டமாட்டா கிலோ எந்த, டமாட்டா கிலோ எந்த அப்படின்னா தக்காளி கிலோ எவ்வளோ அப்படின்னு கேட்குறது. எந்த அப்படின்னா எவ்வளோ. விலை ரொம்ப அதிகம், விலை ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்றதுக்கு தரா சாலா எக்குவா, தரா சாலா எக்குவா அப்படின்னா விலை ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்றது. தரா அப்படின்னா விலை, சாலா அப்படின்னா ரொம்ப, எக்குவானா அதிகம். விலைய குறைங்க, விலைய குறைங்க, கம்மி பண்ணுங்கன்னு சொல்லுவோம்ல. ஸோ அதுக்கு வந்து தரா தగ్గించండి, தரா தగ్గించండి அப்படின்னா விலையா குறைங்க, கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொல்றது. இருபது ரூபாய்க்கு கொடுங்க, இருபது ரூபாய்க்கு கொடுங்க அப்படின்னு கேக்குறதுக்கு ఇరవై రూపాయలకు ఇవ్వండి. ఇరవై రూపాయలకు ఇవ్వండి அப்படின்னா இருபது ரூபாய்க்கு கொடுங்க அப்படின்னு சொல்றது. எனக்கு அரை கிலோ கேரட் கொடுங்க, எனக்கு அரை கிலோ கேரட் கொடுங்க அப்படின்னு சொல்றதுக்கு నాకు అర కిలో క్యారెట్ ఇవ్వండి. నాకు అర కిలో క్యారెట్ ఇవ్వండి அப்படின்னா எனக்கு அரை கிலோ கேரட் கொடுங்க அப்படின்னு சொல்றது. இவ்வண்டி அப்படின்னா கொடுங்க. கால் கிலோ அப்படின்னு சொல்றதுக்கு பாவு கிலோ அப்படின்னு சொல்லுவாங்க, பாவு கிலோ. இதே மாதிரி அரை கிலோக்கு வந்து அரை கிலோ, அரை கிலோ அப்படின்னு அவங்களும் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஒன் முக்கால் கிலோ, முக்கால் கிலோக்கு வந்து முப்பாவு கிலோ, முப்பாவு கிலோ அப்படின்னு சொல்லுவாங்க. பணம் வாங்கிக்கோங்க, பணம் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்றதுக்கு డబ్బులు తీసుకోండి, డబ్బులు తీసుకోండి. சேஞ்ச் இருக்கா அப்படின்னு கேட்கறதுக்கு சேஞ்ச் உந்தா, சேஞ்ச் உந்தா. என்கிட்ட சில்லறை இல்லை, என்கிட்ட சில்லறை இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு నా దగ్గర చిల్లర లేదు அப்படின்னா என்கிட்ட சில்லறை இல்லை அப்படின்னு சொல்றது. அடுத்த முறை கொடுங்க, அடுத்த முறை கொடுங்க அப்படின்னு சொல்றதுக்கு తదుపరిసారి ఇవ్వండి, తదుపరిసారి ఇవ్వండి. நன்றி, நன்றி அப்படின்னு சொல்றதுக்கு ధన్యవాదాలు, ధన్యవాదాలు.
இந்த வீடியோ வந்து நீங்கள் திருப்பதி போகிறீங்க அப்படின்னா அங்கே போய் நீங்கள் பேசுகிறதுக்கு இந்த சென்டென்சஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பஸ் திருப்பதிக்கு போகுதா, இந்த பஸ் திருப்பதிக்கு போகுதா அப்படின்னு கேட்குறதுக்கு ఈ బస్ తిరుపతికి వెళ్తుందా, ఈ బస్ తిరుపతికి వెళ్తుందా அப்படின்னா இந்த பஸ் திருப்பதிக்கு போகுதா போகுமா அப்படின்னு கேட்குறது. பஸ் திருப்பதி எப்போ போய் சேரும், பஸ் திருப்பதி எப்போ போய் சேரும், பஸ் திருப்பதி ఎప్పుడు చేరుతుంది, బస్ తిరుపతి ఎప్పుడు చేరుతుంది அப்படின்னா பஸ் திருப்பதி எப்போ போய் சேரும் அப்படின்னு கேட்குறது. பஸ் திருப்பதி ఎప్పుడు, ఎప్పుడు அப்படின்னா எப்போ, చేరుతుంది அப்படின்னா சேரும் அப்படின்னு கேட்குறது. திருப்பதி பஸ் ஸ்டாண்ட் வந்துருச்சு, திருப்பதி பஸ் ஸ்டாண்ட் வந்துருச்சு, తిరుపతి బస్ స్టాండ్ వచ్చేసింది, తిరుపతి బస్ స్టాండ్ వచ్చేసింది. இங்கே ரெஸ்ட் ரூம் எங்கே இருக்கு, இங்கே ரெஸ்ட் ரூம் எங்கே இருக்கு, ఇక్కడ రెస్ట్ రూమ్ ఎక్కడ ఉంది, ఇక్కడ రెస్ట్ రూమ్ ఎక్కడ ఉంది. அதே மாதிரி இங்கே ஹோட்டல் எங்கே இருக்கு, இங்கே ஹோட்டல் எங்கே இருக்கு, ఇక్కడ హోటల్ ఎక్కడ ఉంది, ఇక్కడ హోటల్ ఎక్కడ ఉంది. టికెట్ కౌంటర్ எங்கே இருக்கு, டிக்கெட் கவுண்டர் எங்கே இருக்கு? టికెట్ కౌంటర్ ఎక్కడ ఉంది? టికెట్ కౌంటర్ ఎక్కడ ఉంది? తిరుమల பஸ் டிக்கெட் எங்கே எடுக்கணும்? తిరుమల பஸ் டிக்கெட் எங்கே எடுக்கணும்? తిరుమల பஸ் டிக்கெட் ఎక్కడ తీసుకోవాలి? తిరుమల பஸ் டிக்கெட் ఎక్కడ తీసుకోవాలి? எனக்கு திருமலாக்கு டிக்கெட் வேணும். எனக்கு திருமலாக்கு டிக்கெட் வேணும். நம்ம டிக்கெட் கவுண்டரில் போய் கேட்போம்ல, எனக்கு திருமலாக்கு டிக்கெட் வேணும் அப்படின்னா. ஸோ அப்படி கேட்குறதுக்கு నాకు తిరుమలాకు టికెట్ కావాలి. నాకు తిరుమలాకు టికెట్ కావాలి. కావాలి அப்படின்னா வேணும் அப்படின்னு சொல்கிறது. உங்களுக்கு எத்தனை டிக்கெட் வேணும்? உங்களுக்கு எத்தனை டிக்கெட் வேணும்னு அவங்க கேட்பாங்கல்ல. நீங்கள் டிக்கெட் வேணும்னா அவங்க எத்தனைன்னு கேட்பாங்கல்ல. ஸோ அதை எப்படி கேட்பாங்கன்னா, మీకు ఎన్ని టికెట్లు కావాలి? మీకు ఎన్ని టికెట్లు కావాలి அப்படின்னா உங்களுக்கு எத்தனை டிக்கெட் வேணும் அப்படின்னு கேட்குறது. ஸோ அதுக்கு வந்து நாலு டிக்கெட் வேணும், நாலு டிக்கெட் வேணும் அப்படின்னு நீங்கள் சொல்லணும் அப்படின்னா நான்கு டிக்கெட் காవాలి. நான்கு டிக்கெட் காవాలి அப்படின்னா நாலு டிக்கெட் வேணும் அப்படின்னு சொல்கிறது. கொஞ்சம் தூரத்தில் வந்து ஒரு இடத்துல வந்து பேக் செக் பண்ணுவாங்கல்ல, அவங்க எப்படி சொல்லுவாங்கன்னா பேக் செக் பண்ணுவாங்க இறங்குங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா எப்படி சொல்லுவாங்கன்னா, ఇక్కడ బ్యాగ్ చెక్ చేస్తారు దిగండి. ఇక్కడ బ్యాగ్ చెక్ చేస్తారు దిగండి. చెక్ చేస్తారు அப்படின்னா செக் பண்ணுவாங்க. ఇక్కడ அப்படின்னா இங்கே, திகண்டி அப்படின்னா இறங்குங்க அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க. பஸ் நம்பர் பார்த்துக்கோங்க அப்படின்னா அவங்க எப்படி சொல்லுவாங்கன்னா பஸ் நம்பர் చూసుకోండి. பஸ் நம்பர் చూసుకోండి அப்படின்னா பஸ் நம்பர் பார்த்துக்கோங்க. இது என்னோட சீட். செக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு நம்ம மறுபடியும் ஏறும்போது உங்கள் சீட்டில் வேறு யாரோ உட்காந்துருந்தா இது என்னோட சீட், இது என்னோட சீட் அப்படின்னு சொல்கிறதுக்கு ఇది నా சீட், ఇది నా சீட். உங்கள் சீட்டில் நீங்கள் உட்காருங்க, உங்கள் சீட்டில் நீங்கள் உட்காருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு మీ సీట్లో మీరు కూర్చోండి. మీ సీట్లో మీరు కూర్చోండి அப்படின்னா உங்கள் சீட்டில் நீங்கள் உட்காருங்க அப்படின்னு சொல்கிறது. మీ சீట్లో அப்படின்னா உங்கள் சீட்டில், మీరు కూర్చోండి அப்படின்னா நீங்கள் உட்காருங்க அப்படின்னு சொல்கிறது. நெக்ஸ்ட் ஒன், பஸ்ஸில் போகல ஜீப்பில் போகிறீங்க அப்படின்னா இந்த சென்டென்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து ஜீப் திருமலா போகுதா அப்படின்னு நீங்கள் கேட்கணும். ஜீப் திருமலா போகுதா அப்படின்னு கேட்குறதுக்கு ஜீப் திருமலாக்கோ வெళ్తుందా, ஜீப் திருமலாக்கோ வெళ్తుందా. நாலு பேருக்கு சீட் இருக்கா அப்படின்னு கேட்குறதுக்கு நாலு பேருக்கு சீட் இருக்கா அப்படின்னு கேட்குறதுக்கு నలుగురికి சீட்டுந்தா, నలుగురికి சீட்டுந்தா அப்படின்னா நாலு பேருக்கு சீட் இருக்கா அப்படின்னு கேட்குறது. எவ்வளோ ஆகும், எவ்வளோ வேணும் அப்படின்னு நம்ம கேட்போம்ல. ஸோ அதுக்கு வந்து ఎంత కావాలి இல்லைன்னா ఎంత ఉంది,
Next one, Tirumala special entry ticket எங்கே எடுக்கணும்? திருமலா ஸ்பெஷல் என்ட்ரி டிக்கெட் எங்கே எடுக்கணும் அப்படின்னு கேட்குறதுக்கு తిరుమల స్పెషల్ ఎంట్రీ టికెట్ ఎక్కడ తీసుకోవాలి? తిరుమల స్పెషల్ ఎంట్రీ టికెట్ ఎక్కడ తీసుకోవాలి? ఎక్కడ తీసుకోవాలి? ரூம் புக்கிங் கவுண்டர் எங்கே இருக்கு? ரூம் புக்கிங் கவுண்டர் எங்கே இருக்கு அப்படின்னு கேட்குறதுக்கு ரூம் புக்கிங் கவுண்டர் ఎక్కడ ఉంది? ரூம் புக்கிங் கவுண்டர் ఎక్కడ ఉంది அப்படின்னா எங்கே இருக்கு அப்படின்னு கேட்குறது. ఎక్కడ ఉంది. இந்த லைனில் நில்லுங்க, இந்த லைனில் நில்லுங்க அப்படின்னு அவங்க எப்படி சொல்லுவாங்கன்னா ఈ లైన్లో నిలబడండి. ఈ లైన్లో నిలబడండి அப்படின்னா இந்த லைனில் நில்லுங்க அப்படின்னு சொல்கிறது. ரூம் புக் பண்ண ஐடி வேணுமா? ரூம் புக் பண்ண ஐடி வேணுமா அப்படின்னு கேட்குறதுக்கு రూమ్ బుక్ చేయడానికి ఐడి కావాలా? రూమ్ బుక్ చేయడానికి ఐడి కావాలా? காவாலா அப்படின்னா வேணுமா அப்படின்னு கேட்குறது. அதே மாதிரி ரூம் புக் பண்ணால் ஆதார் வேணுமா? ரூம் புக் பண்ணால் ஆதார் வேணுமா அப்படின்னு கேட்குறதுக்கு రూమ్ బుక్ చేయడానికి ఆధార్ కావాలా? రూమ్ బుక్ చేయడానికి ఆధార్ కావాలా? உங்கள் ஆதார் கொடுங்க, உங்கள் ஆதார் கொடுங்க அப்படின்னு அவங்க எப்படி கேட்பாங்கன்னா మీ ఆధార్ ఇవ్వండి. మీ ఆధార్ ఇవ్వండి அப்படின்னா உங்கள் ஆதார் கொடுங்க அப்படின்னு சொல்கிறது. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள், உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள் அப்படின்னு அவங்க எப்படி கேட்பாங்கன்னா ఫోన్ నంబర్ చెప్పండి. ஃபோன் நம்பர் చెప్పండి அப்படின்னா ஃபோன் நம்பர் சொல்லுங்க. உங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் வைங்க, உங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் வைங்க அப்படின்னு அவங்க எப்படி கேட்பாங்கன்னா మీ ఫింగర్ ప్రింట్ ఉంచండి. మీ ఫింగర్ ప్రింట్ ఉంచండి அப்படின்னா உங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் வைங்க அப்படின்னு சொல்கிறது. இந்த கார்டில் நம்பர் இருக்குது, இந்த கார்டில் நம்பர் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு ఈ కార్డ్లో నంబర్ ఉంది. ఈ కార్డ్లో నంబర్ ఉంది. இந்த நம்பர் ஸ்க்ரீனில் வரும், இந்த நம்பர் ஸ்க்ரீனில் வரும். ఈ నంబర్ స్క్రీన్లో వస్తాయి. ఈ నంబర్ స్క్రీన్లో వస్తాయి. இங்கே வந்து கீ வாங்கிக்கோங்க, இங்கே வந்து கீ வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ఇక్కడికి వచ్చి కీ కొనండి. ఇక్కడికి వచ్చి కీ కొనండి. உங்ககிட்ட ஒரு கார்டு கொடுப்பாங்கல்ல அங்கே போனதும், ஸோ அந்த கார்டில் இருக்கிற நம்பர் வந்து ஸ்க்ரீனில் வந்ததும் வந்து கீ வாங்கிக்கோங்க அப்படின்னு அங்கே சொல்லுவாங்க. ஸோ அதுதான் நான் வந்து தனித்தனியாக உங்களுக்கு கொடுத்துருக்குறேன், பெருசாக கொடுக்காம தனித்தனியாக நான் கொடுத்துருக்குறேன். ఈ కార్డులో నంబర్ ఉంది, ఈ నంబర్ స్క్రీన్లో వస్తాయి, ఇక్కడికి వచ్చి కీ కొనండి. ஒரே சென்டென்ஸாக நான் கொடுக்கறதுக்கு பதிலாக தனித்தனியாக நான் கொடுத்துருக்குறேன், வேறு ஒன்றும் இல்லை. நெக்ஸ்ட் ஒன், ஃப்ரீ பஸ் இங்கே வருமா? ஃப்ரீ பஸ் இங்கே வருமா அப்படின்னு கேட்குறதுக்கு ఫ్రీ బస్ ఇక్కడికి వస్తుందా? ఫ్రీ బస్ ఇక్కడికి వస్తుందా?
உங்கள் தரிசனம் டைம் என்ன? உங்கள் தரிசனம் டைம் என்ன அப்படின்னு நம்ம யார்கிட்டயாச்சும் கேட்கணும் அப்படின்னா మీ దర్శన సమయం ఎంత? మీ దర్శన సమయం ఎంత அப்படின்னா உங்கள் தரிசன் டைம் என்ன அப்படின்னு கேட்குறது. ஃப்ரீ தர்ஷன் லைன் எங்கே இருக்குது? ஃப்ரீ தர்ஷன் லைன் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறதுக்கு ஃப்ரீ தர்ஷன் லைன் ఎక్కడ ఉంది? ஃப்ரீ தர்ஷன் லைன் ఎక్కడ ఉంది? இது ஸ்பெஷல் தர்ஷன் லைனா? இது ஸ்பெஷல் தர்ஷன் லைனா அப்படின்னு கேட்குறதுக்கு இது ஸ்பெஷல் தர்ஷன் லைனா அப்படின்னு கேட்பாங்க. இது ஸ்பெஷல் தர்ஷன் லைனா? அதே மாதிரி கூட்டத்தில் தள்ளுவாங்கல்ல, ஸோ தள்ளாதீங்க, தள்ள வேணாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு நெட்டவத்து, நெட்டவத்து. லட்டு டிக்கெட் எங்கே எடுக்கணும்? லட்டு டிக்கெட் எங்கே எடுக்கணும் அப்படின்னு கேட்குறதுக்கு லட்டு டிக்கெட் எக்கட తీసుకోవాలి? லட்டு டிக்கெட் எக்கடா తీసుకోవాలి அப்படின்னா லட்டு டிக்கெட் எங்கே எடுக்கணும் அப்படின்னு கேட்குறது. அதே மாதிரி ஒரு லட்டு எவ்வளோ அப்படின்னு நம்ம அங்கே போய் கேட்கணும் அப்படின்னா ஒரு லட்டு எவ்வளோ அப்படின்னு கேட்கணுன்னா ఒక లడ్డు ఎంత, ఒక లడ్డు ఎంత அப்படின்னா ஒரு லட்டு எவ்வளோ அப்படின்னு கேட்குறது. எனக்கு அஞ்சு லட்டு வேணும், எனக்கு அஞ்சு லட்டு வேணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு నాకు ఐదు లడ్డు కావాలి, నాకు ఐదు లడ్డు కావాలి அப்படின்னா எனக்கு அஞ்சு லட்டு வேணும் அப்படின்னு சொல்கிறது. எவ்வளோ அப்படின்னு கேட்குறதுக்கு ఎంత, ఎంత. நன்றி, நன்றி. ధన్యవాదాలు, ధన్యవాదాలు.
ட்ரெஸ் வாங்க போனால் அந்த இடத்துல நடக்கிற கான்வர்சேஷன், அந்த இடத்துல நம்ம எப்படி பேசணும் தெலுங்குல அப்படின்னு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சேல்ஸ்மேன் கேட்குறாரு, சார் நான் உங்களுக்கு உதவலாமா அப்படின்னு கேட்குறாரு. சார் நான் உங்களுக்கு உதவலாமா, அது எப்படி தெலுங்குல கேட்பாங்க அப்படின்னா, சார் నేను మీకు సహాయం చేయొచ్చా? சார் నేను మీకు సహాయం చేయొచ్చా? ஸோ கஸ்டமர் சொல்கிறாங்க, இந்த ஷர்ட் ரொம்ப நல்லா இருக்கு, எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. இந்த ஷர்ட் ரொம்ப நல்லா இருக்கு, எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. அது எப்படி கேட்கலாம் அப்படின்னா, ఈ షర్ట్ చాలా బాగుంది ఎంత? ఈ షర్ట్ చాలా బాగుంది ఎంత? చాలా బాగుంది அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றது. ఎంత அப்படின்னா எவ்வளோ அப்படின்னு கேட்குறது. ஸோ அதுக்கு சேல்ஸ்மேன் வந்து கொடுங்க ப்ரைஸ் டேக் பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கொடுங்க ப்ரைஸ் டேக் பார்த்து சொல்கிறேன். ఇవ్వండి ప్రైస్ ట్యాగ్ చూసి చెప్తాను. ఇవ్వండి ప్రైస్ ట్యాగ్ చూసి చెప్తాను.
వెయ్యి రూపాయలు, వెయ్యి రూపాయలు அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா ஆயிரம் ரூபாய். அவ்வளோ எக்ஸ்பென்சிவ் வேணாம், அவ்வளோ எக்ஸ்பென்சிவ் வேணாம், అంత எக்ஸ்பென்சிவ் వద్దు அப்படின்னா அவ்வளோ எக்ஸ்பென்சிவ் வேணாம் அப்படின்னு சொல்கிறது. ஸோ சேல்ஸ்மேன் சொல்கிறாங்க, இந்த கலர் பாருங்க சார், இந்த கலர் பாருங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. ఈ కలర్ చూడండి சார், ఈ రంగు చూడండి. రంగు அப்படின்னா கலர், நிறம். கஸ்டமர் சொல்கிறாங்க, எனக்கு இந்த கலர் பிடிக்கல. నాకు ఈ కలర్ నచ్చలేదు, నాకు ఈ కలర్ నచ్చలేదు அப்படின்னா எனக்கு இந்த கலர் பிடிக்கல அப்படின்னு சொல்றது. ஸோ கஸ்டமர் வந்து இது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா ఇది బాగుంది, ఇది బాగుంది. ரொம்ப மலிவா இருக்கு, ரொம்ப மலிவா இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு చాలా తక్కువగా ఉంది, చాలా తక్కువగా ఉంది அப்படின்னா ரொம்ப மலிவா இருக்கு அப்படின்னு சொல்றது. நான் இதை எடுத்துக்கிறேன். నేను దీన్ని తీసుకుంటాను, నేను దీన్ని తీసుకుంటాను அப்படின்னா நான் இதை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றது. ஸோ கஸ்டமர் மறுபடியும் கேட்பாங்கல்ல, பேமெண்ட் கவுண்டர் எங்க இருக்கு அப்படின்னு கேட்பாங்கல்ல, பேமெண்ட் கவுண்டர் எங்க இருக்கு அப்படின்னு கேட்கறதுக்கு పేమెంట్ కౌంటర్ ఎక్కడ ఉంది, పేమెంట్ కౌంటర్ ఎక్కడ ఉంది. பில் கொடுங்க அப்படின்னு சொல்றதுக்கு பில் ఇవ్వండి, பில் ఇవ్వండి. சேஞ்ச் கொடுங்க அப்படின்னு சொல்லணும்னா சேஞ்ச் ఇవ్వండి, சேஞ்ச் ఇవ్వండి. நம்ம அப்புறம் சொல்லுவோம் இல்லையா, உங்களோட கஸ்டமர் சர்வீஸ் ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களோட கஸ்டமர் சர்வீஸ் ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. మీ కస్టమర్ సర్వీస్ చాలా బాగుంది, మీ కస్టమర్ సర్వీస్ చాలా బాగుంది, నాకు చాలా సంతోషంగా ఉంది. మీ కస్టమర్ సర్వీస్ చాలా బాగుంది, నాకు చాలా సంతోషంగా ఉంది அப்படின்னா మీ కస్టమర్ సర్వీస్ చాలా బాగుంది அப்படின்னா உங்களோட கஸ்டமர் சர்வீஸ் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றது. నాకు அப்படின்னா எனக்கு, చాలా సంతోషంగా ఉంది அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்றது. ஸோ அதுக்கு சேல்ஸ்மேன் வந்து ஷாப்பிங் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி, மீண்டும் வாங்க, மறுபடியும் வாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அதை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா షాపింగ్ చేసిన దానికి చాలా సంతోషం, మళ్ళీ రావాలి. షాపింగ్ చేసిన దానికి చాలా సంతోషం, మళ్ళీ రావాలి.
தெலுங்குல கேப் டிரைவர்கிட்ட எப்படி பேசுகிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ எங்கே இருக்கீங்க, நீங்கள் இப்போ எங்கே இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கணும் அப்படின்னா, சப்போஸ் லேட் ஆயிடுச்சு, கேப் டிரைவர் இன்னும் வரல அப்படின்னு நம்ம ஃபோன் பண்ணுவோம் இல்லையா, நீங்கள் இப்போ எங்கே இருக்கீங்க அப்படின்னு நம்ம ஃபோன் பண்ணுவோம் இல்லையா. தெலுங்குல வந்து మీరు ఇప్పుడు ఎక్కడ ఉన్నారు, మీరు ఇప్పుడు ఎక్కడ ఉన్నారు. அதே மாதிரி இங்கே வர எவ்வளோ நேரம் ஆகும், இங்கே வர எவ்வளோ நேரம் ஆகும்.
நான் இங்கே அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். நீங்கள் ஒருவேளை அந்த ஏரியாவோட பேரை மென்ஷன் பண்ணுறதா இருந்தால் இந்த இங்கே வந்து தேவைப்படாது. ஸோ அந்த ஏரியாவோட பேரை சொல்லி வர எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு கேட்குறதுக்கு ఇక్కడకు రావడానికి ఎంత సమయం పడుతుంది? ఇక్కడకు రావడానికి ఎంత సమయం పడుతుంది? நான் வந்து இங்கே அப்படின்னு கொடுத்துருக்கனால இக்கடக்கு அப்படின்னு நான் தெலுங்குல ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் அந்த இடத்தோட பேர், நீங்கள் இருக்கிற அந்த இடத்தோட பேரை வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணீங்க அப்படின்னா இக்கடக்கு அப்படிங்கிறத தேவைப்படாது. அந்த ஏரியாவோட பேரை நீங்கள் சொல்லி ஸ்டார்ட் பண்ணலாம். வாங்க சார் உட்காருங்க போகலாம். கேப் வந்ததும் கேப் டிரைவர் சொல்லுவாங்களா, வாங்க சார் உட்காருங்க போகலாம் அப்படின்னு கூப்பிடுவாங்கல்ல. ஸோ அதை எப்படி அவங்க சொல்லுவாங்கன்னா, రండి சார் కూర్చోండి వెళ్దాం. రండి சார் அப்படின்னா வாங்க சார் அப்படின்னு சொல்கிறது. கூர்ச்சோண்டி அப்படின்னா உட்காருங்க, வெல்தாம் அப்படின்னா போகலாம். சார் ஓடிபி சொல்லுங்க அப்படின்னு. ஸோ அதை வந்து தெலுங்குல சார் ஓடிபி చెప్పండి, சார் ஓடிபி చెప్పండి, చెప్పండి அப்படின்னா சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறது. வலது பக்கம் போங்க, வலது பக்கம் போங்க அப்படின்னு சொல்றதுக்கு కుడి వైపుకు వెళ్ళండి, కుడి వైపుకు వెళ్ళండి. இடது பக்கம் போங்க, இடது பக்கம் போங்க. ఎడమ వైపుకు వెళ్ళండి, ఎడమ వైపుకు వెళ్ళండి. குடி வைப்புக்கு அப்படின்னா வலது பக்கம், வெள்ளண்டின்னா போங்க, இடது பக்கம் அப்படின்னா எடம வைப்புக்கு. அதே மாதிரி நேராக போங்க, நேராக போங்க அப்படின்னு சொல்றதுக்கு తిన్నగా వెళ్ళండి, తిన్నగా వెళ్ళండి. கொஞ்சம் மெதுவாக போங்க, கொஞ்சம் மெதுவாக போங்க. కొంచెం నెమ్మదిగా వెళ్ళండి, కొంచెం నెమ్మదిగా వెళ్ళండి. இதே வேகமாக போங்க அப்படின்னு சொல்றதுக்கு வேகமாக போங்க, వేగంగా వెళ్ళండి, వేగంగా వెళ్ళండి. அந்த கடைக்கு பக்கத்தில் கொஞ்சம் நிறுத்துறீங்களா, அந்த கடைக்கு பக்கத்தில் கொஞ்சம் நிறுத்துறீங்களா அப்படின்னு கேட்குறதுக்கு ఆ దుకాణం పక్కనం పార్క్ చేస్తారా, ఆ దుకాణం పక్కనం పార్క్ చేస్తారా. ఆ దుకాణం அப்படின்னா அந்த கடைக்கு, பக்கணம் அப்படின்னா பக்கத்தில், பார்க் చేస్తారా அப்படின்னா பார்க் பண்ணுறீங்களா, கொஞ்சம் நிறுத்துறீங்களா அப்படின்னு கேட்குறது. எவ்வளோ ஆச்சு, எவ்வளோ ஆச்சு. ఎంత అవుతుంది, ఎంత అవుతుంది. உங்களுக்கு கூகுள் பே பண்ணுறேன், பணமாக இருந்தால் நீங்கள் கொடுத்துட்டு போய் போயிடுவீங்க. சப்போஸ் கூகுள் பே பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு మీకు గూగుల్ పే చేస్తాను, మీకు గూగుల్ పే చేస్తాను அப்படின்னா கூகுள் பே பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறது. మీకు அப்படின்னா உங்களுக்கு, கூகுள் பே చేస్తాను அப்படின்னா கூகுள் பே பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறது.